நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம மகேஷ் ஐயர் சார் தான் சந்திக்க வந்திருக்கோம். தினம் தினம் அற்புதமான தகவல் வந்து சார் நமக்காக கொடுத்துட்டு இருக்காங்க. இன்றைய பதிவுல என்ன கேள்வி அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரலட்சுமி விரதம் இருக்கும் சரியான முறை என்ன, எப்படி நம்ம வரலட்சுமி நோன்பு இருக்கலாம் அப்படின்றத தான் கேட்க போறேன். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், எப்படி இருக்கீங்க?
பரம சௌக்கியம்.
வரலட்சுமி நோன்பு இருக்கக்கூடிய சரியான முறை என்ன சார்? எப்படி வரலட்சுமி நோன்பு பெண்கள் இருக்கணும்?
இந்த வரலட்சுமி விரதம், வரலட்சுமி நோன்பு, இதனுடைய மகத்துவம் நம்ம சொல்கிறோம். ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டில் லக்ஷ்மி தேவியை வரவழைக்கணும். ஏன் இந்த வருஷத்துக்கு ஒரு முறை லக்ஷ்மி தேவியை வரலட்சுமி விரதமாக கொண்டாடுறா அப்படின்னு நம்ம பார்ப்போம். எப்பவுமே நவராத்திரி விரதத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நவராத்திரினா உங்களுக்கு அம்பாளுக்கு கொண்டாடக்கூடிய விஷயங்கள். இப்படி எல்லா தெய்வத்துக்கும் கொண்டாடக்கூடிய ஒரு பழக்க வழக்கங்கள் நமக்கு இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்துட்டிங்கன்னா, நீங்கள் வந்து நரசிம்ம ஜெயந்தி அப்படின்னா நரசிம்மருக்கு கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம், கிருஷ்ண ஜெயந்தி கிருஷ்ணரை கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் எல்லா தெய்வத்தை விட அம்பாள்கிட்ட மட்டும் விரதம்ங்கிற வார்த்தை வருது. அது வரலட்சுமி விரதம்னு சொல்கிறாங்க. ஏன் இதற்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிள். என்னன்னா, அம்பாள் வர வழைக்கிறதுக்கும் அம்பாள் வர்றதுக்கும் உண்டான ஒரு நாளாக அந்த நாள் வந்து நம்மக்கிட்ட இருந்துட்டு இருக்குமா. அப்போது அம்பாள் எல்லாத்துக்கிட்டேயும் வரமாட்டாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லாத்துக்கிட்டேயும் வருவா. ஆனால் இருப்பாளா, அதுதான் அங்கே ரொம்ப முக்கியம். நீங்கள் வந்து மருந்தும் விருந்தும் 3 நாளைக்குன்னு சொல்லுவோம். இப்போ சொந்தக்கார வீட்டுக்கு போகிறீங்க, ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும், ரெண்டாவது நாளைக்கு நல்லா இருக்கும், மூணாவது நாளைக்கு நீங்கள் கிளம்பிடுவீங்க. அதே மாதிரி தான் தேவி. நீங்கள் தேவியை எப்படி உபசரணை பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல தேவி இருப்பாள். அப்போ தேவியை உபசரணை பண்ணுறதுக்கு ஒரு நாள் வேணும்ல. நான் உன்னை எப்படி உபசரணை பண்ண போகிறேன் பாரு அப்படின்னு ஒன்று இருக்குது பார்த்தலா. அந்த உபசரணை இப்படித்தான் உன்னை நான் வச்சுக்க போகிறேன், இப்படித்தான் நான் வந்து உன்னை வருஷம் பூரா உன்னை பார்க்க போகிறேன்னு நீங்கள் எப்படி நீங்கள் என்ன காண்பிக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல அடுத்து இருக்கக்கூடிய 364 நாள் உங்கள் கூட இருப்பாள். அப்போது இதுதான் அதில் ரொம்ப முக்கியம். இந்த நாள் மாதிரி நான் எப்பவுமே உன்னை பாதுகாப்பேன், இந்த நாள் மாதிரி உன்னை எப்பவுமே நான் தபஸ் இருப்பேன், உன்னை விரதம் இருப்பேன், உன்னை வந்து நான் அனுஷ்டிப்பேன்னு சொல்கிற மாதிரி இந்த நாள் எப்படி நீங்கள் பண்ணுறலோ அதை 364 நாள் உனக்கு நான் வந்து அப்படி நான் வந்து வேண்டிப்பேன். அப்போ 364 நாளும் நீங்கள் இப்படி வேண்டிக்கணுமான்னு கேட்டால் இல்லை. மனசளவில் அவ இருக்காங்கிற விஷயத்தை 364 நாளும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். அந்த விரதத்தை மனசில் ஏற்றுக்கொள்ளணும். அம்பாளுக்கு இந்த ஒரு நாள் போதும், உங்களுக்கு 364 பலன் கொடுக்குறா.
நீ இப்படி இருப்பியா, உன்னை 364 நாளும் பலன். அப்போ அந்த ஒரு நாள் அதான் வரலட்சுமி விரதம். அப்போ இந்த வரலட்சுமி விரதம்ங்கிறது பொதுவாகவே நம்ம அயனம் பார்க்குற வழக்கங்கள் அந்த காலத்தில் இருக்குது. உத்தராயணம் தட்சிணாயனம்னு சொல்லுவாள். ஒவ்வொரு அயனங்களிலும் நமக்கு மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா விவசாயம் அதுக்கு தகுந்தாப்புல தான் இருந்திருக்கு. விவசாய அறுவடை காலங்கள், அதே மாதிரி பார்த்துட்டோம்னா விதை விதைக்கிற காலங்கள் அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் மழை, அதுக்கப்புறம் பார்த்துட்டோம்னா காற்று, அதுக்கப்புறம் ஒவ்வொரு பருவத்திலையும் எனக்கு நன்னா இருக்கணும். இப்போ எனக்கு ஆரம்பித்தா தை மாதம் எனக்கு நல்லபடியாக விளையாகி அது வந்து ஒரு சிறப்பாக இருக்கணும், எனக்கு அது பணமாக வரணும். அப்போ யாரை வேண்டணும்? மகாலட்சுமியை வேண்டணும். நம்ம நாடினுடைய கல்ச்சரே அக்ரிகல்ச்சர் தான் இல்லையா? அப்போது அந்த தேவியாகப்பட்டவர் தானியலக்ஷ்மியாக, தனலக்ஷ்மியாக, சந்தான லக்ஷ்மியாக, இந்த அஷ்டலக்ஷ்மியிலும் இல்லாத லக்ஷ்மியாக வர லக்ஷ்மி வந்தாலே அஷ்டலக்ஷ்மியும் சேர்ந்து அந்த இடத்துல நம்மளுக்கு நிலைக்கும். அதனால்தான் இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ரத்தையாக பண்ணுறான். இது எத்தனை முறைகளில் பண்ணுற வழக்கங்கள் இருக்குது? 3 முறைகளை சொல்லப்பட்டிருக்கு. முதல் முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல கலசத்தில் வைக்கக்கூடிய முறை. இந்த கலசத்திலே 2 வைப்பா. ஒன்று முகம் வச்சு வைக்கிற வழக்கங்கள், அவங்க பெரியவங்க பண்ணியிருந்தா அந்த முகம் வச்சு வைக்கக்கூடிய வழக்கங்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கலசமே தெய்வமாக பாவிச்சு வைக்கிறது, மஞ்சள் ரூபத்தில் அம்பால அந்த தேங்காயை வச்சு வைக்கிறது ரெண்டாவது முறை. அப்போ கலசத்தில் 2 முறை சொல்லிட்டேன். அடுத்தது அம்பாளை வந்து விளக்குல பாவிச்சு விளக்கை அலங்கரணம் பண்ணி பண்ணக்கூடிய முறை இரண்டாவது முறை சொல்லிட்டேன். மூன்றாவது முறை அம்பாளை வந்து பார்த்துட்டேன் அப்படின்னா படத்தில் வச்சு சித்திரப்பட பூஜை அப்படின்னு சித்திரப்படத்தில் வச்சு பழமையான எங்களுடைய மாமியார் கொடுத்தது, எங்களுடைய இதில் கொடுத்ததுன்னு சொன்னால் அந்த மாதிரி வைத்து பூஜை பண்ணக்கூடிய ஒரு முறை. இந்த 3 முறைகளை 3ல் 4ஆக பிரிச்சிருக்கேன். அதாவது கலசத்தில் மட்டும் 2 முறை, குத்து விளக்குல 1, படத்தில் வச்சு பண்ணுற முறை. இந்த முறை ரொம்ப விசேஷகரமான முறை. ஸோ இன்னும் கொங்கு நாட்டில அதை நோம்பின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ விசேஷங்களான இந்த தேவி வந்து யார் பண்ணுறதுக்கு இது தகுதி, யார் பண்ணுறா அப்படின்னு கேட்டிங்கன்னா சுமங்கலி பெண்கள் இதை பண்ணுறாளாம். ஏன் பண்ணுறா அப்படின்னு கேட்டால், நான் இந்த வீட்டில் மருமகளாக வந்திருக்கேன், இந்த வீட்டில் செல்வ செழிப்போட கோத்திர அபிவிருத்தியாகி நாளைக்கு இந்த காசை என் குழந்தையும் வைத்து பார்த்து கொள்ள வேண்டும். நாங்கள் சம்பாதிக்கிறது யாருக்காக? குழந்தைக்காக. அப்போது இந்த பணமும் நிறையணும், தேவியினுடைய அருளும் நிறையணும். ரொம்ப ரொம்ப அற்புதமான கான்செப்ட் பாருங்களேன். பணம் சம்பாதிக்கிறது மட்டும் இருந்தால் நீங்கள் சம்பாதிச்சா போதும், இந்த அறிவை யூஸ் பண்ணி நீங்கள் சம்பாதிச்சா போதும். ஆனால் பணமோட சேர்ந்து அருளும் எனக்கு வரணும், பொருளோட சேர்ந்து அருளும் வரணும்னா அது தெய்வீக வழிபாட்டில் மட்டும்தான் இருக்குது. அப்போ இந்த இடத்துல தேவியை கும்பிடுறோம், பணம் வர்றது, பணத்தோட சேர்ந்து தேவியை கும்பிட்ட அருளும் உங்களுக்கு வர்றது, அதுதான் வரலட்சுமி விரதம். அப்போ கலசத்தில் வச்சு பூஜை பண்ணுறேன், அடுத்தது குத்து விளக்கில் வச்சு பூஜை பண்ணுறேன், அடுத்தது படத்தை வைத்து பூஜை பண்ணுறேன். இந்த படத்தை வைத்து பூஜை பண்ணும்போது என்ன மகத்துவம், கலசத்தை வச்சு பூஜை பண்ணும்போது ஒரு மகத்துவம் இருக்குது, அதே மாதிரி குத்து விளக்க பூஜை பண்ணும்போது ஒரு மகத்துவம் இருக்குது. இந்த மகத்துவம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால், இந்த கலசத்தில் வைக்கும்போது அந்த இடத்துல என்னவா வரான்னா நீரின் ஸ்வரூபமாக வரா, ஜலத்தின் ஸ்வரூபமாக வந்துடுறா அம்பாள். குத்து விளக்கில் வைக்கும்போது அக்னி ஸ்வரூபமாக வரா. படத்தில் வச்சு பூஜை பண்ணும்போது நாம நம்ம மாதிரி படம் தான் அம்பாள் இருக்கு. அம்பாளுடைய முகம் நம்ம முகம், கண்ணு நம்ம முகம், கண்ணு நம்ம கண்ணை மாதிரியே இருக்கு. அப்போ சித்திரப்படத்தின் மூலமாக அந்த மாதிரி வரா. அப்படி மூன்று ஸ்வரூபமாக தேவி இருந்து நம்மளை அனுகிரகம் பண்றா.
சார், இப்ப புதுசா ஒருத்தர் வந்து வரலட்சுமி விரதம் இந்த வருஷம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க துவங்கலாமா?
அவங்க பெரியவங்க கிட்ட ஃபர்ஸ்ட் ஒரு வார்த்தை கேட்கணும். எப்பவுமே குரு உடைய அனுகிரகம், பெரியவங்களுடைய அனுகிரகம் இருந்து எந்த காரியத்தை பண்ணலாம் அந்த காரியம் தி பெஸ்ட்டாக வரும், தி பெஸ்ட்டாக வரும். அவங்க வார்த்தையில் அவங்ககிட்டேருந்து ஒரு அனுமதி வாங்கிட்டு இந்த மாதிரி நான் பண்ண போகிறேன், இந்த மாதிரி நான் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு. ஏன்னா இது வந்து விரதம். விரதம்னா என்னென்னா வைராக்கியம். வைராக்கியம் ஒரு பெண்ணுக்கு கண்டிப்பாக ஒரு வைராக்கியம் இருக்கும். என்ன அப்படின்னா, என் ஃபேமிலி நல்லா இருக்கணும், என் ஆத்துக்காரர் நல்லா இருக்கணும், என் குழந்தை நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், ராஜா மாதிரி வரணும், ராணி மாதிரி வரணும், இப்படி ஒரு வைராக்கியம் இருக்கும். நாங்கள் நல்லா இருக்கணுங்கிற ஒரு வைராக்கியம். ஒரு கிரகப்பிரவேசம் வைக்கிறா, அப்படி பெருமையாக அப்படி ஜம்முன்னு வைப்பா. ஒரு கல்யாணம் வைக்கிறா, அந்த அம்மா அப்பாவுக்கு ஒரு பெருமை இருக்கும். எப்படி பந்தல் போட்டு கல்யாணம் பண்ண பார்த்தியா, அப்படி ஒரு பெருமை இருக்கும். அந்த மாதிரி பெருமையை வந்து அந்த அம்பாள் நிகழ்த்த வேண்டாமா? அப்படி நிகழ்த்தணும்னா நம்ம பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம். ஏன்னா தெய்வ ஆசீர்வாதம் இதில் கிடைச்சிருது. ஆனால் பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் நீங்கள் தான் கேட்டு வாங்கிக்கணும். அப்படி கேட்டு வாங்கிட்டு நீங்கள் பண்ணலாம்.
ரொம்ப அழகா விரதம் இருக்கும் முறை, லக்ஷ்மி விரதம் எப்படி இருக்கணும், வரலட்சுமி எப்படி நம்ம வீட்டுக்கு வரவழைக்கிறது அப்படின்னு ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க சார். நன்றி.
ரொம்ப நன்றி. இதில் நிறைய பதிவுகள் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் என்னுடைய புதுயுகம் நிகழ்ச்சியில் நான் சொல்லியிருக்கேன் எப்படியெல்லாம் பூஜை பண்ணுறதுங்கிற விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். 6 நாளும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விசேஷம் சொல்லியிருக்கேன். அம்பாளுக்கு என்ன பண்ணணும், நைவேத்தியம் எப்படி பண்ணணும், விளக்கில் எப்படி வழிபாடு பண்ணணும், இப்படி அத்தனையும் நான் சொல்லின்னு வந்திருக்கேன். அதையும் தொடர்ந்து நம்மளோட யூடியூப் சேனல்லையும் இந்த விஷயத்தை சொல்லியிருக்கேன். ரொம்ப அற்புதமான இந்த வரலட்சுமி விரதம்ங்கிறது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய வாய்ப்பு, பெரிய வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இதை விட்டுறாதீங்க, உங்களுக்கு மிகப்பெரிய பலன்கள் கிடைக்கும். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா.